உலகில் எதுவும் நிரந்தரமில்லை. ஆனால் மனதளவில் நாம் எப்படி இருக்கிறோம்? தற்போது கோச்சர பலன்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எடுக்கப் போகும் ஒரே ஒரு முடிவு தான் உங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையை மாறப்போகிறது. உங்கள் ராசிக்கு ராகு புதன் சனியுடைய நிலையில் நீங்கள் எடுக்க போகிற இந்த முடிவு தான் அடுத்த முப்பது வருஷம் ஐம்பது வருஷம் அப்படின்றத தீர்மானிக்க போகுது. அப்படி ஒரு முடிவு நீங்கள் எடுக்க போகிறீங்க. அந்த முடிவு எடுத்த பிறகு வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு போக போகிறீங்களா, இல்லை நார்மலான ஒரு வாழ்க்கையை வாழ போகிறீங்களா அப்படின்றது உங்கள் கையில் தான் இருக்குது. ஆனால் மனதளவில் நீங்கள் சில விஷயங்களை விட்டு கொடுத்து போக வேண்டும். அது விட்டு கொடுத்து போவது என்றால் சுக்கிரன் மனைவி, செவ்வாய் கணவர், புதன் தாய் மாமா அண்ணி, சனி சித்தப்பா மூத்த சகோதரர்கள், செவ்வாய் சகோதரர்கள், இப்படி நிறைய உறவுகளை சொல்லலாம். கோச்சார ரீதியாக ராகு புதன் சனி தான் ஒரு மனிதனை டபுள் கேம் ஆட வைப்பதும், இரட்டை வேடம் போட்டு அந்த கேமில் ஜெயிச்சோமா தோத்தமான்றது ஃபைனலாக ஒரு விஷயம் தெரியும். அந்த ஃபைனல்ன்றது இன்றைக்கி வேணால் ஜெயிச்சிடலாம், கோர்ட்டை ஏமாற்றிடலாம், வக்கீலை ஏமாற்றிடலாம். சரி, வக்கீல் மூலயமா ஏமாற்றி டபுள் கேம் ஆடி உங்களுக்கு சாதகமாக ஏற்படுத்திடலாம், இல்லை ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க சாதகமாக ஏற்படுத்திக்கலாம், எது வேணாலும் நடக்கலாம். ஆனால் கீழ்கோர்ட்டில் யார் வேணால் ஏமாற்றிடலாம். ஆனால் மேல்கோர்ட்டுன்னு இருக்குது, அந்த மேல்கோட்டை மீறி எதுவுமே கிடையாது. கெட்டதை பண்ணுறவங்களும் நல்லா இருக்காங்களே அப்படின்ற வார்த்தையை நம்ம உபயோகப்படுத்தக்கூடாது. ஏனென்றால் நிறைய நேரங்களில் அந்த வார்த்தையை அடிக்கடி உபயோகப்படுத்தி உபயோகப்படுத்தி நாம் கீழ்நிலைக்கு தள்ளப்படுகிறோம். புரியுதுங்க? சாரி, கீழ்நிலைக்கு தள்ளப்படுகிறோம். கொஞ்சம் கோல்டு இருக்கிறதுனால அப்படி பேசுகிறேன். கீழ்நிலைக்கு தள்ளப்படுகிறோம். அந்த கீழ்நிலைக்கு போகாமல் மேல்நிலைக்கு போவதற்கு விட்டு கொடுத்து போங்கள். எப்படியெல்லாம் விட்டு கொடுத்து போக வேண்டும்? உங்களது பணம் ஒரு கோடி ரூபாய் வெளியில் மாட்டிக்கொண்டிருக்கிறது, அல்லது நூறு பவுன் நகை வெளியில் மாட்டிக்கொண்டிருக்கிறது. அது கணவரிடமிருந்து வாங்க வேண்டியதாக இருக்கலாம், மனைவியிடமிருந்து வாங்க வேண்டியதாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், நகையாக இருக்கலாம், சொத்துக்களாக இருக்கலாம், எதுவானாலும் இருக்கலாம். இவைகளில் உங்கள் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைவதற்கு தடை கற்களாக இருக்கிறது. இந்த தடை கற்களை முழுமையாக நிவர்த்தி செய்வதற்கு, எதிரிகளின் பிடியிலிருந்து நீங்கள் தப்பிப்பதற்கு முதல் பரிகாரமே, யாரெல்லாம் உங்களுக்கு தீமை செய்கிறார்களோ அவர்களை வெறுக்கக்கூடாது, அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைவு செய்யுங்கள், வேண்டுங்கள். அவர் நல்லா இருக்கணும், இவர் நல்லா இருக்க. கெட்டவங்களுக்கு நல்லது நினைக்கும் போது தான் உங்களுடைய மொத்த கர்மாவும் கரையும். மொத்த கர்மாவும் கரைந்து விட்டாலே நல்ல நபர்கள் உங்களுக்கு நண்பர்களாக வருவார்கள். அதன் மூலம் வாழ்க்கை மாறும். எதுவும் நிரந்தரம் இல்லை என்ற இந்த வார்த்தைகள் எப்பொழுதும் உங்கள் மனதிற்குள் இருக்கும் பொழுது நம் வாழ்க்கையில் காதல் தோல்வி அடையும் போது, திருமண வாழ்க்கை தோல்வி அடையும் போது, நண்பர்கள் துரோகம் செய்யும் போது, தொழிலில் வீழ்ச்சி அடையும் போது, வேலை இழப்பு ஏற்படும் போது, என்னென்ன விஷயங்கள் நெகட்டிவ் விஷயங்கள், அத்தனை விஷயத்துக்கு ஒரு பதில் எதுவும் நிரந்தரம் இல்லை. நிரந்தரம் இல்லைன்னு பார்த்து, ஏன்னா மூச்சு நிரந்தரம் கிடையாது, உயிர் நிரந்தரம் கிடையாது. பிறந்துட்டோம் அடுத்து சாக தான் போகிறோம், வேறு வழியே கிடையாது. ஐம்பது வருஷம் உயிரோட இருக்க போகிறோம், ஒரு பாஞ்சாயிரம் நாள் இருக்கு உயிரோட இருக்க போகிறோம், இல்லை இருபது இருபதாயிரம் நாள், எழுபது வயசுனா இருபதாயிரம் நாள், இருபத்தி ரெண்டாயிரம் இருபத்தி ரெண்டாயிரம் நாள் இருக்க போகிறோம், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. ஆனால் வந்து நமக்கு பணத்தின் மீது மோகங்கள் அதிகமாக ஏற்படுகிறது. அந்த மோகங்கள் வந்து நம் வாழ்க்கையில் வெற்றிக்கு தடை கற்களாக இருக்கிறது. அந்த தடை கற்களால் உங்களுடைய நிலை, எண்ணங்கள், செயல்கள் அனைத்தும் கீழ் நோக்கி போயிட்டே இருக்குது. புதன் வந்து பாருங்கள், ரெட்டை வேடம் போடுறாங்க. அவன் இப்படி பண்ணிட்டானே, நல்லா இருப்பானா அவன்? இறைவா அவனுக்கு ஏதாவது பார்த்துக்கு ஏதாவது செய்யா இறைவா, கடவுளே நீ பார்த்து அவனுக்கு ஏதாவது தண்டனையை கொடு, அவன் கூலி கொடு. அந்த கோபத்தோடைய அடி மனசுலேருந்து வர கோபம், அந்த கோபம் அப்படி ஒரு சித்திரவதை, அப்படி ஒரு வலி, அப்படி ஒரு வேதனை. அந்த நெகட்டிவ் எஃபெக்ட் வந்து ஒரு மனுஷனை வந்து ரொம்ப ரொம்ப அதிக அளவில் இதாக்குது. சில நேரங்களில் பயம் அதிகமாக கூட இருக்கும். வீட்டில் இருக்கிறவங்க யாராவது போலீஸாக இருக்கலாம், லாயராக இருக்கலாம், அது வந்து அது வந்து அப்பாவாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், யாரோட இருக்கலாம். அப்போ அவங்களுடைய கர்மாவுடைய தாக்கம் கூட நமக்கு ரிஃப்ளெக்ட் ஆகுதுன்ற பயம் கூட இருக்கலாம். ஆனால் இந்த கர்மா எல்லாருக்குமே கர்மா உண்டு. எதுவும் போலீஸ் லாயர்னு ரெண்டு பேரும் மட்டும் இல்லை, ஜோதிடர்களுக்கு உண்டு, ஜோதிடர்களுக்கு உண்டு, வட்டி தொழில் செய்வங்களுக்கு உண்டு. ஓகேங்களா? கவர்மெண்ட்டில் லஞ்சம் வாங்குற விஷயங்கள் வந்து நிறைய இருக்குது. தப்பு பண்ணுறவங்க அத்தனை துறையில் இருக்கிறாங்க, அத்தனை துறையில். அதில் வந்து முதன்மையாக எதில் இருக்கிறாங்க உங்களுக்கு தெரியும். அந்த விஷயந்தான் ஒரு மனுஷனோட வாழ்க்கையே மாற்றும். ஆனால் அந்த விஷயத்தில் வந்து அந்த துறையில் இருக்கிறவங்க தப்பு செய்யும்போது அந்த புதனுடைய காரகத்துவம் நெகட்டிவ்ல ரிஃப்ளெக்ட் ஆகும். இன்றைக்கி ஜெயிச்சிடலாம், இன்றைக்கி கேஸை வந்து சாதகமாக எதிராளிக்கு எதிராளி பணம் கொடுத்துட்டான்ட்டு அவனுக்கு சாதகமாக மாறலாம். புதன் வந்து ஆப்போசிட்டில் இப்போ ரியாக்ட் பண்ணிகிட்டு இருக்கலாம். ஆனால் ஒரு பத்து வருஷம் கழிச்சு உங்களுடைய குடும்பத்துக்குள்ளே, நண்பர்களுக்குள்ளே, உறவுகளுக்குள்ளே அந்த விஷயம் ரிஃப்ளெக்ட் ஆகும். எவ்வளோ பேரை பார்த்துட்டேன், நான் ஜெயிச்சிட்டேன் பார்த்தியா, லாயரை விலைக்கு வாங்கிட்டேன் பார்த்தியா, போலீஸை விலைக்கு வாங்கிட்டேன் பார்த்தியா, இப்படி சொன்ன எத்தனையோ பேர். நான்லாம் ஐம்பது கோடி நூறு கோடி சொத்து வச்சுக்கிற ஆட்கள்லாம் கவுந்து போய் இன்றைக்கி பதினஞ்சு கோடி கடன் இருக்கிறேன், ஐம்பது கோடி கடன் இருக்கிறவங்களாம் பார்த்துட்டு இருக்கிறேன். எவ்வளோ பெரிய உயரத்தில் எவ்வளோ டாப்பில் இருந்தாங்க தெரியுமா? அதெல்லாம் அவங்களாம் அவங்கெல்லாம் முன்னாடி இவங்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஓகேங்களா? அவங்களுக்கு முன்னாடிலாம் ஒன்றுமே கிடையாது.
அந்த எதிர்மறை எண்ணங்கள் அப்படின்றது இன்றைக்கி நம்ம ஜெயிச்சிடலாம், நாளைக்கு ஜெயிச்சிடலாம், அரசியல்வாதியை கையில் போட்டுட்டு பண்ணலாம், சினிமாக்காரங்களை வச்சுக்கிட்டு ஜெயிக்கலாம், லாயரை வச்சுக்கிட்டு ஜெயிக்கலாம், எது வேணாலும் பண்ணலாம். ஆனால் லைஃபோடைய எண்டுன்னு ஒன்று இருக்குது, அதுதான் ரிஃப்ளெக்ட் ஆகும். ஏன் இதை சொல்கிறேன்னா, எதுவுமே நிரந்தரம் இல்லைன்னு பார்த்து நிறைய பேர் தவறுகளை செய்வதற்கும் துடித்து கொண்டிருக்கிறார்கள் துடித்து கொண்டிருக்கிறார்கள். அதோடைய நிலை நிகழக்கூடியது எப்படி எப்படிலாம் பாதிக்கும், எப்படி எப்படி உறவுகள் பாதிக்கும், தன் பிள்ளைகளை எப்படி பாதிக்கும், தன் தன் குழந்தைகளை எப்படி பாதிக்குதுன்ற அந்த விஷயத்தை வந்து நான்லாம் வந்து என்னுடைய க்ளோஸ் ரிலேட்டிவ்க்கு நான் சொல்லியிருக்கேன், இதெல்லாம் வேணாம், இது மிஸ்டேக் இவ்வளோ பெரிய ரிஃப்ளெக்ட் ஆகும். எல்லாருக்கும் ஓப்பனாக நான் பதில் சொல்லுவேன், ஜாதகத்தில் இப்படி இருக்குது, இது வேணாம், இது இது பண்ணால் தொந்தரவு இருக்குது. ஏன்னா நானே என் வாழ்க்கையில் பத்தொம்பது வருஷம் கருமாவின் பிடியிலிருந்து மீள்வதற்கு தொண்ணூறு சதவீதம் கடந்து வந்திருக்கேன். நான் இன்னும் பத்து சதவீதம் இருக்குது, மீண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்து இந்த இடத்துல ஒரு விஷயம் அனுபவம், வாழ்க்கையுடைய அனுபவம், நான் சந்தித்த மக்களுடைய அனுபவம், கோடீஸ்வரன் சந்தித்ததும் இல்லை, நல்லவன் கெட்டவன் எல்லாரையும் பார்த்துருக்கேன். எல்லாரும் வாழ்க்கையோடைய என்னடா வாழ்க்கைன்னு வெறுத்து போனவங்க முதற்கொண்டு நான் பார்த்துருக்கேன். ஃப்ளைட்லேயே பறந்துக்கிட்டே இருப்பாங்க, any time any time India ஃபுல்லாக பறப்பாங்க, வெளிநாட்டு ஃபுல்லாக சுற்றுவாங்க, அவ்வளோ பிஸியாக இருப்பாங்க. இன்றைக்கி முடங்கி போய் இருக்கிறவங்களாம் நான் பார்த்துருக்குறேன். வாழ்க்கையுடைய தத்துவம் என்றைக்கும் துரோகம் பண்ணுறது, டபுள் கேம் ஆடுறது, நல்லவங்களுக்கு கெடுதல் நினைக்கிறது, ஏமாத்துறது, இந்த ஒரு வினைதான் ஒரு மனிதனை வீழ்ச்சி அடைய வச்சு என்னால் ஜெயிக்க முடியல. இதெல்லாம் முழுமையாக விடுதலை அடையிறதுக்கு முதல் விஷயமே எதுவும் நிரந்தரம் இல்லை என்பதை மனதில் விதைத்து கொண்டு எல்லாரும் நல்லா இருக்கணும் என்று சொல்ல வேண்டும். தொடர்ச்சியாக நாலுக்கால் விலங்குக்கு உணவு வைக்க வேண்டும், மாற்றுத்திறனாளிகளுக்கு உணவு வழங்க வேண்டும், தொடர்ச்சியாக மன்னிப்பு கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். யாருக்கெல்லாம் நீங்கள் துரோகம் செய்தீர்கள், யாருக்கெல்லாம் வலியை கொடுத்தீர்களோ அவர்களிடம் மன்னிப்பு கேளுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு யாரெல்லாம் துரோகம் பண்ணாங்களோ அவங்களையும் மன்னிங்க. இதுதான் உங்களுடைய வாழ்க்கையுடைய நிரந்தரமான தீர்வு. இதுதான் எல்லா விதத்திலையும் நல்ல விஷயங்களை அனுபவிக்க அடு அடைவதற்கு இதை தவிர வேறு வழியே கிடையாது. வேறு வழின்றது இல்லை, இல்லவே இல்லை. எதிருடைய பிடியில் மாட்டிகிட்டு இருக்கிறோம் எல்லாரும், எதிர்மறை மனிதர்களிடம் மாட்டிகிட்டு இருக்கிறோம். துரோகங்களும் வலிகளும் சூழ்ச்சிகளும் எவ்வளோ விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். திரும்ப திரும்ப அதே விஷயத்துக்குள்ளே போக கூடாது. விடுதலை அடைவதற்கான நேரம் உங்களுக்கு வந்து விட்டது. உங்கள் வாழ்க்கையில் நல்ல சந்தோஷம், ஆரோக்கியம், மகிழ்ச்சியும் அனுபவிக்கப் போகிறீர்கள். நல்ல உறவுகளை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். நல்ல விதமான மாற்றங்களை ஏற்பட போகிறது. நல்ல விஷயங்களை ஏற்பட போகிறது. நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகிறது.
ஒருபொழுதும் வருத்தத்துக்குள் செல்லாதீர்கள். எதிர்மனை மனிதருக்குள் செல்லாதீர்கள். எதிரியின் பிடியில் மாட்டிக்கொள்ளாதீர்கள். துரோகங்களும் வலிகளும் வஞ்சகமும் ஒரு மனிதனுக்குள் வரும்பொழுது அவன் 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 வாழ்க்கையில் உச்சபட்ச துன்பத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகிறது. அஷ்டம சனியிலும் ஏழரை சனியிலும் விரய சனியிலும் அர்த்தாஷ்டம சனியிலும் கண்டக சனியிலும் ஒவ்வொரு மனிதனுக்கு ஒவ்வொரு விதமாக அதை கடக்கும் பொழுதுதான் வலியை கொடுக்கிறது, எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்துது. அப்போ தான் உணர்றாங்க செய்த தவறுகள் எல்லாம் அப்போதுதான் தண்டனை கிடைக்கிறது. இது உங்களுக்கு இறைவன் கொடுக்கக்கூடிய கடைசி வாய்ப்பு. நீங்கள் எல்லாரையும் மன்னித்து விடுங்கள், எல்லாரிடம் மன்னிப்பு கேளுங்கள். ஆனால் நீங்கள் மன்னிப்பு நேரடியாக கேட்க வேண்டாம், எழுத்து வடிவத்தில் கேளுங்கள். அனைத்தும் சரியாகிவிடும், அனைத்தும் சரியாகிவிடும். நீங்கள் கனடா நாட்டுக்கு வேலைக்கு போக வேண்டும் என்றால் plus one four one six three five seven zero seven three nine இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளலாம், ஃபோன் பண்ணலாம். இந்த காணொலி உபயோகமாக இருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். கமெண்டில் இனி நான் நல்லது தான் நினைக்கப் போகிறேன் அப்படின்னு பாசிட்டிவ் கமெண்ட்டை தெரிவிங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ உபயோகமாக இருந்தால் நன்கொடை அளியுங்கள். கட்டாயம் எதுவும் இல்லை, விருப்பம் இருந்தால்.